சபாஷ், சரியான போட்டி. நான் அந்த ரகசியத்தை சொன்னால் edappadipalanisamy திகார் சிறை செல்வது உறுதி எச்சரித்த opanneerselvam. அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழு கூட்டம் நடத்திய அதே நேரத்தில் கோவையில் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை கூட்டத்தை நடத்தியுள்ளார் opanneerselvam அவர்கள். அதிமுகவுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் chennai வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு வெங்கடாஜலபதி திருமண மண்டபத்தில் அதிமுகவுடைய அவைத்தலைவராக இருக்கக்கூடிய தமிழ் மகன் உசேன் அவர்களுடைய தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த பொதுக்குழுவில் 23 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக அதனை தொடர்ந்து பேசிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பொத்தாம் பொதுவாக திமுக அரசையும் மத்திய அரசையும் விமர்சனம் செய்து பேசினார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கு அதிமுகவுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடந்த அதே சமயத்தில் கோவையில் opanneerselvam தலைமையில் அவருடைய ஆதரவாளருடன் பூத் கமிட்டி குறித்து ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அந்த கூட்டத்தில் பேசிய opanneerselvam என்ன பேசினார் என்பதுதான் இன்றைய அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அப்படின்னா பரபரப்பான செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையான அதிமுகவை மீட்டெடுப்பதற்காக மட்டுமே நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து அதிமுகவை காப்பாற்றுவதே எங்களுடைய எண்ணம். குறிப்பாக அதிகார போதை, பணத்திமுறால் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் அதிமுகவில் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஆட்சியில் இருந்தபோது கோப்புகள் என்னிடம்தான் வந்து செல்லும், அந்த ரகசியங்களை அவிழ்த்து விட்டால் எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்கு செல்வது 100% உண்மையாகிவிடும். தவறான வழியில் சென்றபோது, அதாவது எடப்பாடி பழனிசாமி தவறான வழியில் சென்ற சமயத்தில் அதனை கண்டித்திருக்கின்றார் opanneerselvam அப்படின்னு ஓ பன்னீர்செல்வமே சொல்றாரு. அதோடு மட்டுமல்லாமல் இதையெல்லாம் கேட்காத எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகார போதையில எவ்வளவு பெரிய தவறுகள் எல்லாம் செஞ்சிருப்பார்ன்றத நாட்டு மக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அததான் இன்றைக்கு opanneerselvam அவர்கள் சொல்ல வருகின்றார். அப்படின்னு பாத்தீங்கன்னா, opanneerselvam சொன்னாலுமே அவர் திகார் சிறைக்கு செல்ல நேரிடும் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஊழல்களை அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி செய்திருக்க வேண்டும். குறிப்பா ஒண்ணு தெரியுங்களா, இப்பதான் எடப்பாடி பழனிசாமி மீது 4800 கோடி ரூபாய் நெடுஞ்சாலை துறையில் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த சமயத்தில் டெண்டர் முறைகேட்டு வழக்கில், அதாவது உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, tamilnadu அரசனுடைய ஆலோசனையின்படி லஞ்ச ஒழிப்புத்துறை, tamilnadu லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை அந்த 4800 கோடி ரூபாய் வழக்கில் விசாரிக்கலாம் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அதனை தொடர்ந்து இன்றைக்கு opanneerselvam மேலும் ஒரு ஆதாரத்தை கூட்டுகின்ற வகையில் இன்றைக்கு இப்படி வந்து பாத்தீங்கன்னா நான் வாயை திறந்தாக்கா எடப்பாடி பழனிசாமி திகார் செல்வது உறுதின்னு அவரே சொல்லிட்டாரு. அப்ப ஏற்கனவே 4800 கோடி ஊழல், அது மட்டும் இல்லாத இன்னும் எத்தனையோ ஊழல்லாம் எடப்பாடி பழனிசாமி செய்திருக்க வேண்டும். இது எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து விரைவில் எடப்பாடி பழனிசாமி திகார் சிறை செல்வது உறுதியாகிவிடும் என்பதைத்தான் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக பேசியிருக்கின்றார் அதிமுகவுடைய முன்னாள் முதலமைச்சர்களில் ஒருவரும் அதிமுகவுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இன்றைக்கு அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட opanneerselvam அவர்கள் அவருடைய ஆதரவாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் இன்றைக்கு பரபரப்பாக எடப்பாடி பழனிசாமியை எச்சரித்திருக்கின்றார்.